கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக. லூக்கா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு ஒரு ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் இருந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. பிரியமானவர்களே, இயேசு வாழ்ந்த காலத்தில் தொழுநோய் என்பது அருவருக்கத்தக்க நோய். அவர்கள் வீட்டிலும் சமூகத்திலும் புறக்கணிக்கப்பட்டவர்கள். அவர்களை யாரும் தொடக்கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட தொழுநோயாளரை இயேசு தொட்டு குணமாக்கினார். எத்தனையோ மனிதர்கள் அவர்களை கண்டும் காணாதவாறு சென்றிருக்கலாம். ஆனால் இயேசு அவரை கண்டு பரிவு கொண்டு அவரை தொட்டு குணமாக்கினார். அன்பானவர்களை, இன்று நாமும் வாழும் சமூகத்தில் எத்தனையோ பேர் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம். நாமும் அவர்களுக்காக பரிவு கொள்ள வேண்டும். இயேசுவை போன்று அவர்களும் வாழ்வில் முன்னேற ஜெபிக்க வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று எங்கள் வாழ்வில் வரும் தடைகளை தகர்த்தெறிந்து நன்மைகளை மட்டுமே செய்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.